ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி முதல் பத்து, இரண்டாம் திருமொழி எட்டாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? இரவு கூர்ந்து இருள் பெரிய வரைமுழை இரும்பசியது கூற அரவம் ஆவிக்கும் அகம்பொழில் தொழுவிய அருவரை இமயத்து பரமநாதியம் பனிமுகில் வண்ணன் என்று எண்ணி நின்று இமையோர்கள் பிரமனோடு சென்றடிதொழும் பெருந்தகை பிரீதி சென்று அடை நெஞ்சே. இரவு கூர்ந்து இருள் பெருகிய வரை முழை இரும்பசியது கூற அரவம் ஆவிக்கும் அகன்பொழில் தழுவிய அருவரை இமயத்து பரமநாதியம் பனிமுகில் வண்ணன் என்று எண்ணி நின்று இமையோர்கள் பிரமனோடு சென்றடிதொழும் பெருந்தகை பிரிதி சென்று அடை நெஞ்சே. இரவு கூர்ந்து இருள் பெருகிய வரைமுழை, ராத்திரி ஆயிடுத்து, அதான் இரவு கூர்ந்து இரவு வந்து இருள் பெருகிய இருள் நிறைந்திருக்கிற வரைமுழை, இருட்டாக இருக்கிற மலையின் குகைகளில், முழைனா குகைன்னு புரிஞ்சுக்கலாம். அங்கே கற்பனை பண்ணிக்கோங்க, ராத்திரி ஆகிடுத்து இருட்டாக இருக்கிற மலையில் இருக்கிற குகை, அங்கே இரும்பசி அது கூற பசி ரொம்ப ஜாஸ்தி ஆகிடுது. யாருக்குன்னு சொல்ல வரார், அரவம் ரொம்ப பசி ஆகிடுத்து. அரவம்னா இந்த பாம்புகள், ஆவிக்கும் பெரும் மூச்சு பெருமூச்சு விடுறது, என்ன சாப்பிடலாம் எங்கே போகலாம் அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராம் போட்டுருக்கு. தன்னுடைய பசியை போக்குவதற்காக என்ன செய்வலாம் என்ன செய்யலாம் என்று பெருமூச்சு விட்டு கொண்டிருக்கின்றன பாம்புகள். எங்கன்னா இரவு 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 வந்து இருட்டாக இருக்கிற மலை குகைகளில், இல்லை மு முழை முழைனா என்ன சொல்லலாம், குகைன்னு தான் சாதாரணமாக அர்த்தம் பண்ணிக்கலாம், இல்லை பொந்துகள்னு வச்சுக்கலாம். கற்பனை பண்ணிக்க முடியுது உங்களால். இரவு கூர்ந்து இருள் பெருகிய வரை முழை இரும்பசியது கூற அரவம் ஆவிக்கும் அகன்பொழில் தழுவிய. இதெல்லாம் மெயின் மெயின் பூங்காக்கள் சோலைகள் இல்லை, உள்ளடங்கி இருக்கிற சின்ன சோலைகள் அப்படின்னு. அகன்பொழி அழம் அகன்பொழில் அப்படின்னா அனெக்சர் மாதிரி பக்கத்தில் இருக்கிற சின்ன சோலைகள், அதில் இருக்குது இந்த மாதிரி பாம்புகள் பெருமூச்சு விட்டு கொண்டு இருக்கின்றன. ராத்திரியில் என்ன சாப்பிடலாம் அப்படின்னு என்ன பசி ஜாஸ்தியாக போய் இப்படி இருக்க. ஆம்பொழில் தழுவிய அருவரை இமயத்து, அருவரைனா அரிய மலை, பெரிய மலை, அரிய மலை, அந்த இமயத்தில் இருக்கார் இந்த பெருமாள். பெருமாளை பற்றி இப்போ சொல்கிறார். ஸோ முதல்ல இருக்கிற ரெண்டு வரையும் இன்னொருத்தர் படிச்சு விடலாம். இரவு கூர்ந்து இருள் பெருகிய வரைமுழை இரும்பசியது கூற அரவம் ஆவிக்கும் அகன்பொழில் தழுவிய அருவரை இமயத்து பரமனாதியம் பனிமுகில் வண்ணனென்னு. நம்முடைய பரமன் இவன்தான் பரதத்துவம், ஆதி எல்லாவற்றிற்கும் காரணமானவன். என் பனிமுகில் வண்ணன் என்று மேகம் போன்ற நிறத்தை உடைய இந்த பெருமான்தான் பரதத்துவம், அவன்தான் எல்லாவற்றிற்கும் காரணம் என்று எண்ணி இது மாதிரியாக தீர்மானித்து நின்று இமையோர்கள், தேவர்கள் நின்று இமையோர்கள் தேவர்கள் நிற்கிறார்கள். அப்படி ஒரு சுச்சுவேஷன். பரமநாதியம் பனிமுகில் வண்ணன் என்று எண்ணி நின்று இமையோர்கள் பிரமனோடு சென்றடிதொழும் பெருந்தகை. இவர்கள் தேவர்கள் மொத்தம் தனியாக போகல, இமையோர்கள் பிரமனோடு சென்று பிரம்மாவோடு சென்று அடிதொழும் பெருந்தகை. அடிதொழும் பிரம்மனோடு சேர்ந்த தேவர்களால் வழிபடத்தகுந்த பெருமிதம் உடைய பிரீதி சென்று அடை நெஞ்சே. அப்படிப்பட்ட பிரதி பிரீதியை நெஞ்சே அடை அப்படின்னு சொல்கிறார். இந்த கடைசி ரெண்டு வரியை நூறு படிக்கலாம். பரமநாதியம் பனிமுகில் வண்ணனென்னு எண்ணி நின்று இமையோர்கள் பிரமனோடு சென்று அடிதொழும் பெருந்தகை பிரீதி சென்று அடை நெஞ்சே. பாசுரத்தோடு முடிச்சுடலாம்னு நினைக்கிறேன். இரவு கூர்ந்து இருள் பெருகிய வரை முழை இரும்பசி அது கூற அரவமாவிக்கும் அகன்பொழில் தழுவிய அருவரை இமயத்து பரமநாதியம் பனிமுகில் வண்ணனென்னு எண்ணி நின்று இமையோர்கள் பிரமனோடு சென்று அடிதொழும் பெருந்தகை பிரீதி சென்று அடை நெஞ்சே. கஷ்டமாக இருக்கா? பரமநாதியம் பனிமுகில் வண்ணன் என்று எண்ணி நின்று இமையோர்கள் பிரமனோடு சென்று அடிதொழும் பெருந்தகை பிரீதி சென்று அடை நெஞ்சே. இந்த பிரமனோடு சென்று அடிதொழும் பெருந்தகை அப்படின்னு சேர்த்து பிடிச்சா அழகாக இருக்கும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.